வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ottanchathiram மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க. நம்ம சேனலில் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் பதிவும் ottanchathiram பதிவும் தொடர்ந்து கொடுத்துருக்குறேங்க. வாங்க இன்றைய பதிவை பார்த்துடலாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா சிவம், மதன், சாகோ மூணு டைப்பாக வருதுங்க. சாகோ தக்காளி நூற்றி ஐம்பது டு இரநூறுக்கும், மதன் தக்காளி நூற்றி ஐம்பது டு இரநூறுக்கும், சிவம் நூறு டு நூற்றி எழுபது எண்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பச்சை மிளகாய்ங்க, உருண்டை மிளகா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகாய் ஐம்பத்தி ரெண்டுக்கும், மீடியம் சைஸ் மிளகா நாற்பது ரூபாய்க்கும், சம்பா மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னா வரத்து அப்படியே இருக்கிறனால கடந்த ஒரு மாதங்களாக பார்த்தீங்கன்னா எந்த மாற்றமும் இல்லைங்க, ரேட் அப்படியே இருக்குதுங்க. அவரைக்காய்ங்க, பெல்ட் அவரைக்காய் பார்த்தீங்கன்னா கோழி அவரைக்காய் ரெண்டு வருதுங்க. பெல்ட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கும், பஞ்சு கோழி அவரைக்காய்னு ஒரு அவரைக்காய் வருதுங்க. ஒரு கிலோ முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட்டுங்க ஹோல்சேல் ப்ரைஸில் அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் எட்டு டு பத்து ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஒரு கிலோ அறுபது ரூபாயிலேருந்து அதிகபட்ச விலையாக எண்பது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ottanchathiram மார்க்கெட்டில் அதிகபட்ச விலையாக இருபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து முப்பத்தி எட்டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. நாற்பது ரூபாய்ங்கிற எக்ஸ்போர்ட் குவாலிட்டி காய்ங்க. இருபத்தஞ்சி ரூபாய்ங்கிறது மீடியம் சைஸ் நார்மல் காய்ங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி முப்பது நூற்றி நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி நூற்றி இருபதுக்கும், பல்லு பூண்டுகள் எண்பது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய்ங்க சிம்ரன் பவானி இரண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா பவானி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க, பச்சை பயிரும்பாங்க இதுக்கு பேர். ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் பதிமூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க, செடி முருங்காய் ஒரு கிலோ அறுபத்தி மூணுக்கும், கரும்பு முருங்கை ஒரு கிலோ அறுபத்தி மூணுக்கும், மரத்துக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க ஒரு கிலோ பதினெட்டு ரூபாயிலிருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க, பேப்பர் சுரை அஞ்சு ரூபாய்க்கும், பந்தல் சுரை பன்னெண்டு ரூபாய்க்கும், தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு கிலோ மூணு ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தமல்லி தழை ஏழு டு பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா வெண்டங்காய் பார்த்தீங்கன்னா ottanchathiram மார்க்கெட்டில் பெரிய விலைவாசி வந்து இல்லைங்க, கொஞ்சம் விற்பனை ஸ்லோவாக தான் இருக்குதுங்க. அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பதினாலு ரூபாய்க்கும், குறைந்தபட்ச விலையை வெண்டைக்காய் பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோவக்காய்ங்க, கோவக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சை பழங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அறுபது டு எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
அடுத்து புடலங்காய்ங்க. பந்தல் ரகத்தில் ரெண்டு டைப் வருதுங்க, குட்டை, நெட்டை. குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எட்டு ரூபாய்க்கும், நெட்டை ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதிமூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தாவரங்காய்ங்க, சீனி அவரைக்காய்மாங்க. ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் அதிகபட்ச விலையாக பதினாலு ரூபாயிலேருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருந்தால் ஒரு கிலோ பதினாலு டு பதினஞ்சுக்கும், மீடியம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கும், பொடிக்காய் ஆறு ரூபா ஏழு ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க ஏழு ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக விற்பனை ஆகிட்டுருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலில் விவசாயம், மார்க்கெட், நர்சரி, நாற்று சம்மந்தப்பட்ட அனைத்து பதிவும் கொடுத்துட்ருக்குறேங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.